ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம tnpsc polity முக்கியமான டாபிக் பார்க்கலாம். அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகளை நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா அமெரிக்காவிடமிருந்து தான் நம்ம அடிப்படை உரிமைகளை எடுத்திருக்கோம். அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா பகுதி 3ல் தான் அடிப்படை உரிமைகள் இருக்குது. அடிப்படை உரிமைகள் மீதான குழு வல்லபாய் பட்டேல் தலைமையில் தான் ஃபஸ்ட்டு அமைக்கப்பட்டது. சாரி, முதல்ல யார் தலைமையில் அடிப்படை உரிமைகள் மீதான குழு அமைக்கப்பட்டது அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் தான் அமைக்கப்பட்டது. இது அரசியலமைப்பின் மகா சாசனம் எனப்படுகிறது. அடிப்படை உரிமைகள் தான் இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. அரசியலமைப்பின் பாதுகாவலன், அரசியலமைப்பின் உரிமைகளின், அதாவது அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தை தான் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் என அழைக்கப்படுகிறது. எதுனா உச்ச நீதிமன்றம். அடிப்படை உரிமைகளில் சரத்து 12 ஃபஸ்ட்டு அரசு என்பதன் வரையறை தான் இது சொல்லுது. இந்த சரத்து அரசு என்பது மத்திய மாநில உள்ளாட்சி அரசு, பாராளுமன்றம், சட்டமன்றம் ஆகியவற்றை உள்ளடக்கியது அப்படிங்கிற சொல்லுகிற ஆர்டிகல் 12. நெக்ஸ்ட்டு சரத்து 13 நீதி மறு ஆய்வு மற்றும் புனராய்வு. இது சொல்லுகிற ஆர்டிக்கல் 13. நாடாளுமன்றத்தால் உருவாக்கப்படும் சட்டம் அரசியலமைப்பு மீறுமாறு தோன்றினால், அதாவது அது நாடாளுமன்றத்தால் உருவாக்கப்படும் சட்டம் அரசியலமைப்பை மீறுமாறு தோன்றினால் அது செல்லாது என அறிவிக்கும் அதிகாரம் உச்ச நீதிமன்றத்திடம்தான் இருக்கு. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது 7 வகையான உரிமைகள் இருந்துச்சு. ஆனால் தற்போது 6 உரிமைகள் தான் இருக்கு. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது 7 அடிப்படை உரிமைகள் இருந்தது. இப்போ 6 அடிப்படை உரிமைகள் தான் இருக்கு. 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தம் மூலம் சொத்துரிமை நீக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி சொத்துரிமை அடிப்படை உரிமைகளில் தான் இருந்திருக்கு. 1978 தான் 44வது சட்ட திருத்தத்தின் மூலமாக தான் சொத்துரிமை அடிப்படை உரிமைகள்லேருந்து நீக்கப்பட்டிருக்கு. 31லிருந்து 300 ஏவில் சொத்துரிமை சேர்க்கப்பட்டது.
அடிப்படை உரிமைகள்லாம் 31ல் தான் சொத்துரிமை வந்து இருந்துச்சு. எப்போன்னா அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது. இப்போ 300Aல சொத்துரிமை சேர்க்கப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையும் சொல்லுகிற ஆர்டிக்கல், நிதி மறு ஆய்வு மற்றும் புனராய்வு பற்றி சொல்லுகிற ஆர்டிக்கல் 13. அடுத்தது 6 வகையான உரிமைகள் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சமத்துவம். அது 14லேருந்து 18 ஆர்டிக்கல் வரை சமத்துவத்தை பற்றி கூறுகிறது. 18 குறிப்பாக சமத்துவம். சுதந்திரத்திற்கான உரிமை வந்து 19லேருந்து 22 வரை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து 23லேருந்து 24 வரை. சமய சுதந்திர உரிமையை கூறுகிற ஆர்டிக்கல் 25 to 28 வரை. பண்பாடு, கல்வி, கலாச்சாரம் பற்றி கூறுகிற ஆர்டிக்கல் 29 to 30. அரசியலமைப்பின் தீர்வு காணும் உரிமையை சொல்லுகிற ஆர்டிக்கல் 32. 31 இல்லை, ஏன்னா அது சொத்துரிமை. அந்த 31 தான் 300Aல சொத்துரிமையாக சேர்த்துட்டாங்க. 31ல் இருந்ததை தான் 300Aக்கு கொண்டு போயிட்டாங்க. அது எதுன்னா சொத்துரிமை. இப்போ வந்து அரசியலமைப்பின் தீர்வு காணும் உரிமை 32. 6 அடிப்படை உரிமைகள் தான் இப்போ இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சமத்துவ உரிமை சரத்து பார்க்கலாமா? 14லேருந்து 18 இருக்கிற சரத்து வந்து சமத்துவ உரிமையை பற்றி கூறுகிறது. அதில் சரத்து 14 குறிப்பாக சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்று கூறுகிற ஆர்டிக்கல் 14. ஆர்டிக்கல் 15 என்ன சொல்லுதுன்னா பொது இடங்களில் அனைவரும் சமம் அப்படிங்கிற சொல்லுகிற சரத்து 15. சரத்து ஆர்டிக்கல் எல்லாம் ஒன்று தான், நமக்கு தெரியும். பொது இடங்களில் அனைவரும் சமம்னு சொல்லுகிற சரத்து 15. சரத்து 15(3) என்ன சொல்லுதுன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான சிறப்பு விதிகளை பற்றி கூறுகிறது தான் ஆர்டிக்கல் 15(3). விதி 15(4) தாழ்த்தப்பட்ட பிரிவில் தனிப்பிரிவை சொல்லுகிற ஆர்டிக்கல் வந்து 15(4). 15லேயே 5 இருக்கு. விதி 15(5) வந்து கல்வி நிறுவனங்களின் தாழ்த்தப்பட்டவர்க்கான இடஒதுக்கீடை கூறுகிற ஆர்டிக்கல் 15(5). விதி, ஆர்டிக்கல், சரத்து எல்லாம் ஒன்று தான். விதி 16 பொது பணிகளில் அனைவரும் சமம், அனைவருக்கும் சமம் அப்படிங்கிற ஆர்டிக்கல் விதி 16. 16(4 ஆர்டிக்கல் 16(4 தாழ்த்தப்பட்டவரின் பதவி உயர்வு தொடர்புடையது தான் விதி 16(4. விதி 16(5 என்ன சொல்லுது அப்படின்னா சமயம் சார்ந்த பணி வாய்ப்புகளை அளிக்கிற ஆர்டிக்கல் 16(5.
அப்புறம் காக்கா கார் கமிட்டி 1955 ஏற்பட்ட கமிட்டி தான் இது. இதுதான் இடஒதுக்கீடுக்காக அமைக்கப்பட்ட முதல் குழு கமிட்டி இதுதான். அப்புறம் மண்டல் குழு. மண்டல் குழு 1979 மொரார்ஜி தேசாய் தலைமையில் அமைக்கப்பட்டது. அறிக்கை அவங்க சமர்ப்பித்த ஆண்டு 1980. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான 77% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க இந்த அறிக்கையில். இது மொரார்ஜி தேசாய் அரசால் அமைக்கப்பட்டது தான். 1989 VP Singh அரசு இதை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்தாங்க. 1991 நரசிம்மராவ் அரசு நடைமுறைப்படுத்தியது. வீவர்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஆர்டிக்கலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தீண்டாமை ஒழிப்பு 1955 தான் சட்டம் இயற்றப்பட்டது. தீண்டாமை ஒழிப்பு விதி 17 தான் கூறுகிறது. தீண்டாமை ஒழிப்பை பற்றி கூறுகிற ஆர்டிக்கல் 17. அது இயற்றப்பட்ட அந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. 1976 இது உரிமையியல் பாதுகாப்பு சட்டம் என மாற்றப்பட்டது. தீண்டாமை ஒழிப்பு சட்டம் உரிமையியல் பாதுகாப்பு சட்டம் என மாற்றப்பட்டது எந்த வருஷம் அப்படின்னா 1976. அப்புறம் விதி 18 அது என்ன சொல்லுது? பட்டங்களை துரத்தல், அதை பற்றி கூறுகிற ஆர்டிக்கல் 18. சுதந்திர உரிமையை பற்றி கூறுகிறது விதி 19A. சுதந்திர உரிமையில் 19A first. அது பேச்சு மற்றும் கருத்து உரிமையை பற்றி கூறுகிற ஆர்டிக்கல் 19A. ஆயுதங்கள் இன்றி அமைதியாக கூடக்கூடிய உரிமை, ஆயுதங்களின்றி அமைதியாக நம்ம எங்கே வேணாலும் கூட்டம் கூடிக்கலாம் அப்படிங்கிற உரிமையை அளிக்கிற ஆர்டிக்கல் 19B. கழகங்கள் மற்றும் சங்கங்கள் அமைச்சிக்கலாம், அதற்கான உரிமைகள் கொடுக்கிற ஆர்டிக்கல் 19C. India முழுவதும் எங்கு செல்ல வேணாலும் உரிமை அளிக்கிற ஆர்டிக்கல் 19D. India முழுவதும் எங்கே வேணாலும் சுதந்திரமாக நம்ம தங்கிக்கலாம், அதுக்கான ஆர்டிக்கல் 19E. அப்புறம் இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் நம்ம வணிகம் செய்ய சுதந்திரம் அளிக்கக்கூடிய ஆர்டிக்கல் 19G. இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விதி 20 என்ன சொல்லுது அப்படின்னா, காரணமின்றி எவரையும் கைது செய்யக்கூடாது, ஒரு குற்றத்திற்கு ஒரு முறைக்கு மேல் தண்டனை வழங்கக்கூடாது, பொய் சாட்சி கூடாது, இதெல்லாம் கூறுகிற ஆர்டிக்கல் 20.
அடுத்தது விதி 21 தனி மனித உரிமை மற்றும் அல்லது சுதந்திரத்தை பற்றி கூறுகிறது தான் விதி 21. AK Gopalan வழக்கு, தனி மனித உரிமைக்கான AK Gopalan வழக்கு 1950. இயற்கை நீதி கோட்பாடு என்பது தனி மனித சுதந்திரத்தை உள்ளடக்காது என கூறப்பட்டுச்சு இந்த வழக்கில். மேனகா காந்தி வழக்கு அதுக்கப்புறம் 1978 குழந்தைகள் மற்றும் பெண்கள் மேம்பாட்டு அமைச்சகமும் 1978 தான் அமைக்கப்பட்டது. இந்த வழக்கு போடப்பட்ட ஆண்டும் 1978. அப்புறம் கீழே இயற்கை நீதி கோட்பாடு தனி மனித சுதந்திரத்தை உள்ளடக்கும் என இந்த இதில் வந்து சொன்னாங்க. எதுலன்னா மேனகா காந்தி வழக்கில் வந்து இப்படி சொன்னாங்க. அது உள்ளடக்காதுன்னு சொன்னது வந்து கோபாலன் வழக்கு. உள்ளடக்கும் இயற்கை நீதி கோட்பாடு தனி மனித சுதந்திரத்தை உள்ளடக்கும் என கூறப்பட்டது இந்த வழக்கில். அப்புறம் இந்த பக்கம் சைடில் டிசம்பர் 22 கனி தினம், டிசம்பர் 23 விவசாய தினம். சரண் சிங் பிறந்த நாள் தான். அவர் வந்து 5வது பிரதமராக இருந்தவர். அதனால் அது விவசாய தினமாக கொண்டாடப்படுது. டிசம்பர் 24 நுகர்வோர் தினம் 1986 கொண்டு வரப்பட்டது. டிசம்பர் 25 நல்லாட்சி தினம். வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளை தான் நல்லாட்சி தினமாக டிசம்பர் 25 கடைபிடிக்கிறோம். அப்புறம் விதி 21A என்ன சொல்லுது அப்படின்னா 2003 86வது சட்ட திருத்தத்தின்படி தான் தீர்க்கப்பட்டது விதி 21A. இது என்ன சொல்லுது அப்படின்னா 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்டவர்களின் கல்வி உரிமையை அளிக்கிற முக்கியமான ஆர்டிக்கல் எதுனா 21A தான். 2009 கட்டாய கல்வி முறை அமல்படுத்தப்பட்டது. கட்டாய கல்வி முறை எந்த ஆண்டு அமல்படுத்தினாங்க அப்படின்னா 2009. அப்புறம் விதி 22 விசாரணையின்றி எவரையும் கைது செய்யக்கூடாது. கைது செய்த 24 மணிக்குள் நீதிபதி முன் ஆஜர்படுத்த வேண்டும் அப்படிங்கிற இந்த உரிமைகளை எல்லாம் சொல்லுகிற ஆர்டிக்கல் விதி 22. வீவர்ஸ், இந்த வீடியோ இன்னும் நிறைய ஆர்டிக்கல் இருக்குது, இல்லை வீடியோ லென்த்தாக போயிடும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.